குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே திமுக அமைச்சர்கள் பல பேர் வந்து பாத்தீங்கன்னா சர்ச்சையாக பேசுகிறார்கள், ஆபாசமாக பேசுகிறார்கள் அப்படின்னுட்டு பல சர்ச்சை கேசுகள்ல முக்கியமான அமைச்சர்களே மாட்டியிருக்காங்க. அதுவும் பொன்முடி அவர்கள் சும்மா கண் துடைப்புக்காக கட்சி பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். அதிமுகவின் சார்பாக கிட்டத்தட்ட ஒரு ஏப்ரல் 19ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் பொன்முடி அவர்களை எதிர்த்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்த போறாங்க. ஏன்னா அவரை நிச்சயமாக முதல்வர் அப்பா அவர்கள் உண்மையாகவே தண்டிக்க வேண்டும் என்று விரும்பினால் அவருடைய கட்சி பதவியை நீக்குவது பெரிய விஷயம் கிடையாது, அமைச்சர் பதவியை புடுங்குவதுதான் பெரிய விஷயம் அப்படின்ற அளவுக்கு எல்லா கட்சிகளும் வந்து குரல் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறாங்க. இந்த கட்சியில பெண் உரிமைகள், பெண்களுக்கு வந்து எந்த அளவுக்கு மதிப்பு இருக்கிறது அப்படின்றது இந்த அமைச்சர்களுடைய பேச்சிலேயே வந்து நமக்கு நிச்சயமா தெரியும். நீங்க சொல்லலாம், ஏம்மா திமுக அப்படின்னாலே ஆபாச பேச்சு தான், அதுக்காக நீ ஒரு வீடியோ பேசிட்டு இருக்கியா அப்படின்னு. திமுக அப்படின்னா ஒரு ஆபாச பேச்சாக இருக்கட்டும்ங்க, ஆனா ஒரு பெண் பேச்சாளரே இந்த செயல்ல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னும் போது நிச்சயமா பேசுறதுக்கே நான் கூசுது அப்படின்னு தான் சொல்லணும். கனிமொழி அக்கா அவர்களே எங்க போனீங்க? உங்க கட்சியில தான் அக்கா இதெல்லாம் நடக்குது, உங்களுடைய திமுக பொதுக்கூட்ட மேடையில தான் நடக்குது, அக்கா நீங்க எல்லாம் எங்க போய் ஒளிஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய தருணத்துலதான் நம்ம இருக்கோம். யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சேலம்ல பேச்சாளர் சுஜாதா அப்படின்றவங்க வந்து பாத்தீங்கன்னா திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளரா இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா சேலம்ல ஒரு பொதுக்கூட்ட மாநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இப்படி கொச்சையாக பேசுறாங்க. என்னன்னா தவெக கட்சியையும் அவருடைய vijay அவர்களையும் vijay அவரினுடைய அம்மா அவர்களையும் இந்த அளவுக்கு ஒரு பெண்மணி பேச முடியுமா, ஏம்மா நீ எல்லாம் ஒரு பொம்பளையாமா, பொம்பளை மாதிரியாமா பேசுற அப்படின்னு பார்க்கக்கூடியவர்கள் முகம் சுளிக்கக்கூடிய வகையில வந்து அந்த பெண் பேச்சாளர் வந்து அந்த மேடையில பேசுறாங்க. அக்கா கீதா ஜீவன் அக்கா அவர்களே எங்க போனீங்க அக்கா நீங்க? அக்கா கனிமொழி அக்கா நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? பொன்முடி அவர்கள் வந்து கொச்சையாக பேசிட்டார் அப்படின்னா அப்படியே வேகமா ஓங்கி அரைகிற மாதிரி லைட்டா அப்படி தட்டிட்டு கட்சி பதவியில இருந்து தூக்க சொல்லிட்டீங்க, ஒரு கண்டன அறிக்கையும் வெளியிட்டுட்டீங்க. ஒரு பெண் பேச்சாளர் ஆபாசமாக ஒரு பொது மேடையில பேசுறாரு, அப்ப நீங்க இதற்கு வந்து எப்படி அனுமதி கொடுத்தீங்க? சரி, இப்படியே பேசி முடிச்சுட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய பெண்கள்லாம் நீங்க என்னம்மா செஞ்சிட்டு இருக்கீங்க? Tamilnadu எந்த அளவுக்கு கலாச்சார சீரழிவை நோக்கி பயணம் செய்யறது அப்படின்றதை நினைக்கும் போதே உண்மையாவே ரத்தம்லாம் வந்து தமிழ் தேசியவாதிகளுக்கு கொதிக்குது. என்னதான் திராவிட கட்சிகள்ல நீங்க காசு வாங்கி கொண்டு வந்து அந்த கூட்டத்துக்கு வந்திருந்தாலும் ஒரு பெண் வந்து இந்த அளவுக்கு வந்து அசிங்க அசிங்கமா பேசுறாங்க அப்படின்னும் போது அங்க இருக்கக்கூடிய பெண்கள் ஒரு 4 பேர் சேர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சீங்கன்னா பரவாயில்லையா, திமுகவிலும் இந்த மாதிரி பெண்கள் வந்து எதிர்த்து கேட்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பாராட்டிட்டு போவாங்க இல்லையா?
கனிமொழி அக்கா அவர்களே, இதற்கு நீங்கள் நிச்சயமா பதில் சொல்லி ஆகணும். இவர்களை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து உங்களால நீக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. உங்களுடைய திமுக கட்சியில சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களாக இருக்கட்டும், பொன்முடியா அவர்களாக இருக்கட்டும், துரைமுருகன் அவர்களாக இருக்கட்டும், இந்த பேச்சாளர் சுஜாதாவாக இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து சர்ச்சை பேச்சுகள் குற்றங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்பா முதல்வர் அவர்களே, நீங்கள் வந்து கட்சி பதவியிலிருந்து நீக்கினீங்களே, அதன் பிறகு உங்களுடைய கட்சியில இது போன்ற விஷயங்கள் தொடர்ந்து நடைபெறுவதால நீங்கள் உண்மையாகவே சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட ஒரு நபராக இருந்தால் இனி யாராவது ஒருவர் திமுகவில் இருந்து கொண்டு கொச்சையாக பேசுனீங்கன்னா அவங்களுடைய அடிப்படை உறுப்பினர் பதவி நீக்கப்படும், அவங்கள கட்சியிலிருந்தே நாங்க நீக்கிடுவோம். ஏன் இன்னும் ஒரு அறிக்கை கூட நீங்க வெளியிடலப்பா? அப்ப இதுதான் உங்கள் கட்சியினுடைய லட்சணம். கிட்டத்தட்ட 75 ஆண்டு காலமாக கொள்கை கொள்கைன்னு நீங்க என்ன ஆபாசங்களை மக்களிடையே திணிச்சு கொண்டு இருக்கீங்க அப்படின்றதுக்கு இதெல்லாம் சாட்சி. உங்கள் கொள்கை தலைவர் பெரியார் அவர்களை பின்பற்றி தான் நீங்கள், அவர் எப்படி பெண்களை இழிவாக பேசினாரோ, அவர் எப்படி பெண்களுக்கு வந்து ஆபாசமாக பெண்கள் ஆபாச பொருள் அப்படின்ற அளவுக்கு சித்தரித்து பேசினாரோ, அதே வழியில் வந்து நீங்கள் பின்ன அப்படிதான் பேசுவோம் அப்படின்றதான் சொல்றீங்களா? அப்ப இனிமேல் நீங்க என்ன பண்ணுங்க, திமுக பொதுக்கூட்டம் பிரச்சார கூட்டம்லாம் போடாதீங்க, திமுகவின் ஆபாச கூட்டம் அப்படின்னு போட்டுருங்க. ஏன்னா இந்த ஆபாசத்தை விரும்பக்கூடியவர்கள் மட்டும் அங்க வருவாங்கல்ல. எதற்காக வந்து மக்களை திருத்தக்கூடிய ஒரு கூட்டம், எங்களுடைய கொள்கையை பேசக்கூடிய ஒரு கூட்டம் அப்படின்லாம் வந்து வெட்டு வீராப்புக்கு போஸ்டர்லாம் ஒட்டிட்டு அங்க உட்கார வச்சுக்கிட்டு கிளுகிளுப்பு நடனங்களும் ஆசை வார்த்தை பேசக்கூடிய ஆபாசமாக பேசி பெண்களை வந்து இழிவுபடுத்தக்கூடிய விஷயங்களும் நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நிச்சயமா இதெல்லாம் மக்களை நீங்கள் தான் வந்து பார்த்து இதற்கான பதிலை நீங்கள் தான் சொல்ல வேண்டும் அப்படின்ற நிலைமைக்கு தான் நம்ம தற்போது தள்ளப்பட்டிருக்கோம். முதல்வர் அவர்கள் நேற்று முன்தினம் ஒண்ணு பேசியிருக்காரு. என்ன பேசினாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ரொம்ப அருமையா பேசியிருக்காரு, கேட்கவே அப்படியே இனிமையா இருக்கு. என்னன்னா, யாரும் வந்து பாத்தீங்கன்னா வெறுப்பு அரசியலை பேசாதீங்க, அன்பு அரசியலை பண்ணுங்க, அன்பை மட்டும் காட்டுங்க மக்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐயா முதல்வர் அவர்களே, முதல்ல உங்களுடைய கட்சிக்காரங்களுக்கு அதை சொல்லுங்க. வெறுப்பு அரசியல் பேசுவது மாற்று கட்சியினர் கிடையாது. உங்களுடைய கட்சி, உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், உங்களுடைய மூன்றாம் கட்ட பேச்சாளர்கள் தான் இதை செஞ்சுட்டு இருக்காங்க. அன்பை காட்டி விதைக்கக்கூடிய அந்த விஷயம் அப்படின்றது உங்களுடைய திமுகவின் வரலாற்றிலேயே இல்லை அப்படின்ற அளவுக்கு தான் உங்களுடைய கட்சி நாறி போயிருக்கு அப்படின்றதுதான் இந்த விஷயத்துல நம்ம வந்து பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதே மாதிரி அதே வந்து மேடையில வந்து பாத்தீங்கன்னா 2 தினங்களுக்கு முன்பு முதல்வர் அவர்கள் பேசிய ஒரு கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் பேசியிருக்காரு. உண்மையாவே இந்த விஷயம் நான் வந்து என்னுடைய தனிப்பட்ட விஷயத்துல நான் மனம் வருந்திய விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஒரு முதல்வர் இப்படி பேசலாமா அப்படின்னு கேட்கக்கூடிய வகையில அந்த விஷயம் இருந்தது. அதாவது மகளிர் விடியல் பயணம் நாங்கள் வச்சிருக்கோம், அந்த மகளிர் விடியல் பயணத்துல அதிகமா ஆதி திராவிட பெண்கள் தான் வந்து பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்கள் பேசுறாரு. ஐயா முதல்வர் அவர்களே, நீங்கள் வந்து இந்த பஸ்ல இலவசமாக பெண்கள் பயணம் செய்கிறார்கள் அப்படின்றதால இந்த இடத்துல இருக்கக்கூடிய பெண்கள், பயணம் செய்யக்கூடிய பெண்கள் எல்லாம் அதிகமா ஆதி திராவிட பெண்கள் தான் வந்து பயணம் செய்யறாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? ஒரு இலவச டிக்கெட் கொடுத்துட்டீங்கன்னா எல்லாமே ஆதி திராவிட பெண்கள் தான் அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா? ஏன் ஆதி திராவிட பெண்மணிகளால் ஒரு 10 ரூபாய் கொடுத்து ஒரு டிக்கெட் எடுத்து கூட போகக்கூடிய நிலைமை இல்லையா? அப்ப அந்த நிலைமையில தான் ஆதி திராவிட பெண்மணிகள் இன்னைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார்களா? அவர்களுடைய சமுதாயத்தின் வளர்ச்சி இதுதானா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த கேள்விக்காக தான் நான் இங்க உட்கார்ந்து பேசிட்டு இருக்கேன். ஏற்கனவே நீங்கள் 135வது அம்பேத்கரினுடைய பிறந்த நாள் கொண்டாடினீங்க, சமத்துவ நாள்னு கொண்டாடினீங்க. உங்களுடைய சமத்துவ நாளினுடைய லட்சணம் என்னன்னு தெரிஞ்சது இல்லையா? அதாவது ராஜகண்ணப்பன் அவர்கள் கலந்து கொண்ட அந்த சமத்துவ நாள் அம்பேத்கர் பிறந்த நாளில் வந்து பாத்தீங்கன்னா துப்புரவு பணியாளர்களை போட்டோ ஷூட்டுக்காக கொண்டு வந்துட்டு நீங்கள் தின்று விட்டு உட்கார்ந்து மிச்சம் மீதி அல்லவா அந்த துப்புரவு பணியாளர்களுக்கு கொடுத்தீங்க. அப்ப இதுலயே உங்களுடைய சமத்துவம் தெரிகிறது அல்லவா? அதாவது ஒரு முதல்வர் அவர்கள் ஆதி திராவிட பெண்கள் தான் அதிகமாக பயணம் செய்கிறார்கள் அப்படின்னுட்டு ஒரு பொது மேடையில ஆனந்தமா பேசுறாருன்னா, அப்ப இன்னமும் ஒடுக்கப்பட்ட மக்கள், ஆதி திராவிட ஆதி தமிழர்கள் எல்லாமே இன்னும் வந்து வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வறுமை கோட்டு கீழே தான் இருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம் முன்னேறாது, அவங்களுடைய வளர்ச்சி இல்லை அப்படின்றதான் நீங்க வந்து பொது மேடையில பேசுறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அண்ணா திரும்ப அண்ணா அவர்களே, இது உங்களுடைய காதுல கேட்கலையா, இல்ல நீங்க செவிடாவே மாறிட்டீங்களா அப்படின்ற ஒரு ஆதங்கம் வந்து நிச்சயமா இருக்குங்க. சரி, அவரை கூட விடுங்களேன். அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4.5 ஆண்டுகளாக கட்சியும் சரி நோட்டுக்காக 2 சீட்டுக்காக அடமானம் வச்சுட்டாரு, திமுக காரராகவே மாறிட்டாரு அப்படின்னு நமக்கு தெரியும். இன்னொருத்தர் தமிழ் தேசியத்தை தூக்கு பிடிக்கக்கூடியவர், தமிழ் மக்களுக்காக பல குரலை எழுப்பக்கூடியவர் ஒருத்தர் இருக்கார்ல, வேல்முருகன் அண்ணா அவர்களே, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்ற ஒரு ஆதங்கம் இருக்கு. சட்டசபையில தமிழ் மக்களுக்காக நான் பேசுறதுக்கு எனக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னுட்டு ஆதங்கமாக வந்து பிரஸ் மீட் கொடுத்தீங்களே, உங்களை முந்திரி கோட்டை என்று கூறி இழிவுபடுத்தினாங்கல்ல, அன்னைக்கு நைட்டே நீங்கள் மீண்டும் முதல்வரையும் துணை முதல்வரையும் சந்தித்து விட்டு இணைந்து விட்டீர்கள். இதுதான் உங்களுடைய போராட்டமா? இதுதான் உங்களுடைய ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய குரலா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஐயா அவர்களே, நீங்கள் வந்து இப்படி வந்து ஒரு திமுகவிடம் அடிமையாக மாறிட்டீங்க அப்படின்னா உங்களை நம்பி, அதாவது இன்னும் தமிழ் தேசியத்தில் இருக்கக்கூடிய பல நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லிட்டு வேல்முருகன் அவர்களை வந்து வச்சுட்டு இருக்காங்க இல்லையா? அந்த பல பேரினுடைய நம்பிக்கை அல்லவா நீங்க உடைக்கிறீங்க. உங்களுக்கு நிச்சயமா மனசாட்சி ஒரு துளி கூட உறுத்தலையா அப்படின்றதுதான் வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கு. சரி, இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ப ரஞ்சித் அவர்கள் நேற்று ஒரு மேடையில பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, தலித் மக்களுக்கு எதிராக, அதாவது ஆதி தமிழர்களுக்கு எதிராக தொடர்ந்து பல தினங்களாக வன்முறை சம்பவங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. அட்லீஸ்ட் தனி தொகுதியில போட்டியிட்ட எம்பி எம்எல்ஏக்கள் தான் வந்து இதற்கான எந்த தடுக்கிறதுக்கான முயற்சியை எடுக்கல. சரி, அட்லீஸ்ட் முதல்வர் அவர்களே இந்த மாதிரியான குற்றங்கள்லாம் நடக்குது அப்படின்னு ஒப்புக்கொள்கிறீர்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. நிச்சயமா தமிழ் மக்களாகிய நீங்கள் இதை உற்று நோக்க வேண்டும். ஏன்னா இத்தகைய சமூகத்தில் இத்தகைய மாதிரியான தலித்துகள் மீது தாக்குதல்கள் நடக்குது அப்படின்னா அதை அக்செப்ட் கூட உங்களால பண்ண முடியல, அங்கொன்றும் இங்கொன்றும் அப்படின்னு நீங்க மூடி மறைக்கிறீர்கள், மடைமாற்றுகிறீர்கள் அப்படின்னா மக்களை எந்த அளவுக்கு முட்டாள்களாக வைத்திருக்கிறார்கள் அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம இந்த இடத்துல யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. திமுகவில் இருக்கக்கூடியவர் நம்முடைய திருமா அண்ணன் அவர்கள் பேசியிருக்காரு. என்னன்னா, நெல்லையில நேற்று பாத்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு மாணவனை சக மாணவன் பென்சில் சண்டைக்காக வெட்டியிருக்கிறான். அதை தடுக்க வந்த ஆசிரியரையும் வந்து சேர்த்து வெட்டியிருக்கிறான். இந்த விஷயத்து குறித்து திருமா அண்ணன் அவர்களிடம் பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க. அதற்கு அவர் சொல்றாரு, நான் ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோங்க, அதாவது அரசுல இருக்கக்கூடியவங்க அரசுதான் வந்து இதற்கு பொறுப்பு அப்படின்னு நீங்க சொல்லலாம். அரசு ஒரு வகையில இந்த சம்பவத்துக்கு பொறுப்பா இருக்கலாம், ஆனால் அரசே முழு பொறுப்பு இந்த வெட்டுதலுக்கு அப்படின்னா நாங்கெல்லாம் வந்து அதெல்லாம் ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப யார் இதற்கு பொறுப்பேற்றுப்பாங்க? நம்மை ஆட்சி செய்யக்கூடிய முதல்வர் அவர்கள் இதற்கு பொறுப்பேற்றுப்பாங்களா, அல்லது மாணவர்களை வளர்க்கக்கூடிய பெற்றோர்கள் இதற்கு பொறுப்பாவார்களா, இல்லது போதனைகள் நீதி போதனைகள் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் இதற்கு வந்து பொறுப்பேற்பார்களா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல. இதை நீங்க தான் வந்து நிச்சயமா பதில் சொல்லணும். ஏன்னா ஏற்கனவே பாத்தீங்கன்னா பஸ்ல போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு மாணவனை வந்து வெறித்தனமாக வந்து பாத்தீங்கன்னா மாற்று சமூகத்தினர் தாக்கிய போதுதான் வந்து இந்த விஷயங்கள் நமக்கு வந்து இந்த விஷயம் ஒரு வைரலான விஷயமா மாறுச்சு. அதாவது ஒடுக்கப்பட்ட பையன் அப்படின்றதால அவனை வந்து ஒரு ஓடக்கூடிய பஸ்ல இருந்து இறக்கி வந்து சக மாணவர்கள் வந்து தாக்கி இருக்காங்க அப்படின்னு கேட்கும் போதே நம்மளுடைய நெஞ்சமெல்லாம் பதறுச்சு இல்லையா? இன்னைக்கும் அதே தான் Tamil Nadu ல நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றதுக்கு இதுவும் ஒரு சாட்சி அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒரு மாணவர்களினுடைய கலாச்சாரம், அதாவது தமிழ் கலாச்சாரம் எந்த அளவுக்கு சீர்கெட்டு கொண்டிருக்கிறது அப்படின்றதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கு.
அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நீதி போதனைகள் அப்படின்றது ஒரு வகுப்பாகவே மாணவர்களுக்கு போதிக்கப்படும். ஆனால் இன்னைக்கு அது போதிக்கப்படுதா? இதற்கு யார் பொறுப்பேற்க வேண்டும்? இதனை யார் கற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படின்னு இருக்குல்ல. மும்மொழி கொள்கை வேண்டாங்கிறீங்க, இதெல்லாம் பேசக்கூடிய அன்பில் மகேஷ் ஐயா அவர்களே, எத்தனையோ பாலியல் வன்கொடுமைகள் இதே பள்ளிக்கூடங்கள்ல ஆசிரியர்களே செய்யக்கூடிய நிலைமை ஏற்படுதுல்ல. இதுவரை நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? என்ன மிஞ்சி போனா போக்சோ சட்டத்துல கைது பண்ணுவீங்க, அவ்வளவுதானே. இதற்காக ஏதாவது ஒரு சிறப்பு திட்டம் கொண்டு வந்தீங்களா? மாணவர்களை மாணவிகளை பாதுகாக்கணும் ஏதாவது ஒரு சிறப்பு திட்டம் கொண்டு வந்தீங்களா? பள்ளிகளுக்கு அருகே கஞ்சா மாத்திரைகள், கஞ்சா அதாவது சாக்லேட்டுகள் இதெல்லாம் விற்கப்படுது அப்படின்னு செய்திகள் நாளுக்கு நாள் பரவி கொண்டே இருக்கு. இதை தடுப்பதற்கு நீங்க என்ன முயற்சி எடுத்தீங்க? என்ன ஒரு சிறப்பு திட்டம் கொண்டு வந்தீங்க அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல. இப்ப மாணவர்களினுடைய மனநிலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு எதிர்கால ஒரு இளைஞர்கள் பட்டாளம் வந்து ஒரு விஞ்ஞானிகளாகவோ ஒரு சாதனையாளர்களாகவோ மாறிக்கொண்டிருப்பார்கள் அப்படின்லாம் நம்ம நம்பிட்டு இருக்கக்கூடிய தருணத்துல ரவுடிகளாக உருவாகி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்பதை சொல்லக்கூடிய வகையில இந்த சம்பவம் இருக்குல்ல. இதையெல்லாம் நம்ம வந்து நிச்சயமா பார்த்துட்டு தான் இருக்கும். இதற்கு யார் பொறுப்பு அப்படின்றதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வி. அந்த கேள்வியை நான் உங்களிடமே விட்டு விடுகிறேன். இதே போல மற்றொரு பயனுள்ள நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.